வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாரா இந்த அர்ச்சனா? இந்த அர்ச்சனா இருக்கிற வரையும் இந்த குடும்பம் நாசனமா போயிருங்க, ஒரு கெதியா போயிருங்க. இந்த குடும்பத்தை திரும்ப மீட்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் இந்த அர்ச்சனா பாடாப்படுத்தின்னு இருக்கா. அப்படி என்னடா பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத சர்ச்சைகள் மாதிரி நம்ம தலைவி அவ பாட்டுக்கு நந்தினி அவ பாட்டுக்கு இருந்தா அவளை கரெக்டாக தனியாக வர வச்சு ரெண்டு அடியாள்களை வச்சு கடத்தி எடுத்துன்னு போயிட்டு ஒரு ரூம்ல தலக்கா மேலே நாலு போட்டு படுக்க வச்சுட்டு இருக்காங்க. பாவங்க நந்தினி அப்படியே சும்மா மயக்க நிலையிலே இருக்காங்க. தண்ணி தண்ணின்னு கேட்டாங்க, தண்ணியே கொடுக்கல. பாவம் மயங்கி விழுந்துட்டு இருக்காங்க. இப்ப நந்தினியை யாரு காப்பாற்ற போறாங்க? நந்தினியை காப்பாத்துவாங்களா? நந்தினியை காப்பாத்துறதுக்கோசரம் நம்ம சூர்யாவோட அப்பா அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்துடுது. இந்த பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அர்ச்சனா சும்மா இருப்பாங்களா? ஏன்னா வீட்லயே ஒரு கையால் வச்சுன்னு இருக்காங்க, அவங்க வந்துடுறாங்க. உடனே அர்ச்சனா இருந்தா ஐயோ பயப்படுற ஒரு பக்கம் அந்த ரவுடிங்களை ஃபோன் பண்ணி, டேய் அங்கெல்லாம் இருக்காதீங்க, பிரச்சனை கை மீறி போச்சு, இந்த இடத்த விட்டு ஒரேடியாக காலி பண்ணி ஜம்ப் பண்றீங்க, யார் கையில மாட்டீங்க மவனே, என் பேரை மட்டும் சொல்றாதீங்க, எஸ்கேப் ஆயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மேடம் நாங்கெல்லாம் தப்பிக்கிறதுல கோல்டு மெடல் வாங்கினோங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டம் எடுத்தோம் பாரு ஓட்டம், எங்கேயும் நிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டமா ஓடிடுறாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க, மறுபக்கம் நம்ம அர்ச்சனாவுக்கு என்னடா ஆச்சு, ஏன்டா அந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க, சூர்யா மேல அவ்வளவு பித்து பிடிச்சி போய் பைத்தியமா இருக்காங்களா, நந்தினி பாவங்க ஒன்னும் தெரியாத அப்பாவி புள்ள, அந்த புள்ளைய இந்த அளவுக்கு பாடுபடுத்துறாங்களே. மறுபக்கம் நம்ம விஜய் இருக்காருல, அவர் வந்து சூர்யா கிட்ட கேட்டுன்னு இருக்காரு, டேய் என்னடா ஆச்சு, எங்கடா தங்கச்சி சொல்றா சொல்றான்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டுன்னு இருக்காங்க. எதுவுமே சொல்லாம முழு போதையில இருக்காரு. இந்த சூர்யா என்னைக்கு தான் திருந்த போறான்னு சொல்லிட்டு தெரியலங்க. அப்படி என்ன குடி கேக்குது, நல்லா தலக்க தலை முட்டை முட்டை என்ன குடி கேக்குது சொல்லுங்க பார்க்கலாம். என்னதான் நம்ம சொன்னாலும் ஏதான் சொன்னாலும் காது கொடுத்து வாங்க மாட்டேன்றாரு. எப்ப பார்த்தாலும் குடி குடின்னு சொல்லிட்டு குடியிலே இருக்காரு. இந்த ஒரு இன்சிடென்ட் அப்புறம் குடியை உடுப்பா விடுவாரா விடமாட்டாரா, இல்ல இதை திரும்ப கண்டினியூ பண்ணியே தான் இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தாங்க தெரிய போகுது. ஏன்னா நாம எதுவும் ஒன்றும் ஈஸியா சொல்லிடலாம், இதை நிறுத்துறது அவ்வளோ ஈஸியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க இதை வச்சுதான் என்னென்ன முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ வந்து காப்பாற்றுவாங்களா நந்தினியை, காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நந்தினியை காப்பாற்றுவாங்க. நந்தினியை காப்பாற்றுறதுக்கான நேரம் எல்லாமே கூடி வந்துருச்சுங்க. இப்போ என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நந்தினி எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியல, எந்த ரூம்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம அர்ச்சனா ஒரு பக்கம் அந்த இடத்த விட்டு நைஸாக எஸ் ஆயிடுறாங்க. இப்போ அர்ச்சனா அங்கே வந்தது இவங்களுக்கு தெரிய வந்துருச்சு, நம்ம விஜய்க்கும் மறுபக்கம் அவங்க மனைவிக்கும். இவங்க ரெண்டு பேரும் இருந்தா இவன் எதுக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பொருளே கிளப்புறாங்க. நம்ம இடத்துல நைட் ஆயிருச்சு. இப்போ கோஸ்டெல்லாம் நடமாடுற நேரங்க, கோஸ்ட் அப்படியே சும்மா வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு தான் பாருங்க அங்க இருக்கிற அங்கங்க இருக்க நாய்ங்கெல்லாம் ஊ சத்தம் கேக்குதா? இந்த மாதிரி தான் அடிக்கடி நடக்கும். சுத்தி பாருங்க மயானமா அப்படியே சும்மா இருட்டா இருக்கும். இது ஒரு அடர்ந்த காடு. ஓகே இதை விடுங்க. சரி இந்த மாதிரி தான் நடந்துன்னு இருக்குங்க. இந்த சவுண்டுக்கு அதுக்கும் நான் பேசுறது கொஞ்சம் இதாக தான் தெரியும். நானே ஒரு பக்கம் பைக்கில் தான் பேசிட்டு இருக்கேன். யார் அவ்வளோ பேசுறது?
சவுண்டு நின்று நின்று வருது. என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு தெரியாது. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும்போது இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து யாருக்காக பேசுகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்காக மட்டும்தான். நம்ம அர்ச்சனா இருக்காங்களா, அவங்கள இருந்து வீட்டை விட்டு துரத்தி ஒரேடியாக அடித்து ஓட விடணுங்க. அவன் அந்த வீட்டில் இருக்கிறவன் அந்த வீட்டில் சனியை முடிச்சு ஒரு பக்கம் ஓஹோன்னு ஆடுது. அவன் அந்த வீட்டை விட்டு போனால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. முக்கியமாக நந்தினி, நந்தினியை மாதிரி தங்கமான ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுன்னு இருக்கணும். நந்தினி நந்தினி நந்தினி, உன்னை மாதிரி தங்கமான பொண்ணை கிடைக்கிறதுக்கு இவன் எந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கான். ஆனால் அந்த சூர்யா அந்த மடை நாட்டை எப்போ பார்த்தாலும் குடிச்சு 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 அழிஞ்சுன்னு அவன் உடம்பையும் கெடுத்துன்னு மற்றவங்களையும் ஒரு பக்கம் நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் இந்த மாதிரி வச்சுன்னு இருக்கானே. இவனை என்ன பண்ணுறது என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. வார்த்தையே வரமாட்டேன் வாயில நல்லா வருது. என்ன பண்ணுறதுங்க, எல்லாமே ஒரு கண்ட்ரோலோட இருக்கணும். கண்ட்ரோல் எல்லாம் மீறி போயிடுச்சுன்னா அது எல்லா எல்லாருக்கும் ஆபத்து. அதனால கண்ட்ரோலோட இருக்கு. என்னைக்கு நல்லா சமைத்தியா வாங்க போறான்னு சொல்லிட்டு தெரியல. வாங்குற அன்னைக்கு சும்மா கும்மி விட்டுருணும் கும்மி அவர். அப்பதான் அவருக்கு புத்தி வரணும். ஒரு நாளைக்கு எதுவும் பண்ண மாட்டாரு. அதே மாதிரி விஜய் வந்து அர்ச்சனா மேலதான் சந்தேகம் வருது. எடுத்த உடனே அர்ச்சனா எங்க போயிடும், அர்ச்சனா ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அர்ச்சனா வந்து நான் ஃபோன் எடுத்து ஹலோ நான் வீட்டில் இருக்கேன், என்ன ஏது நொட்டு லொசுக்குன்றாங்க. அடிப்பாவே இந்நேரங்காட்டி இங்கே தான் அடி இருந்தேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எண்டிங் வேலை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.